ஹாய் கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பேர்டை எப்படி நான் ட்ரா பண்ணேன் அண்ட் இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து yesdee, இது வந்து உங்கள் எஸ்டியோட டிராயிங்ஸ். டிராயிங் பண்ணுற ஆர்வத்தில் நானும் ரெக்கார்டிங் பண்ணுறதை மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு டிராயிங் பண்ணிருந்தேன். அப்புறம் தான் எங்கடா ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஏன் காணோம் செக் பண்ணும்போது தான் ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு குருவி வரையும் போது நான் ரெக்கார்ட் பண்ணல. ஸோ செகண்ட் குருவியை வரையும் போது தான் ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுலேருந்தே வாட்ச் பண்ணிக்கோங்க கைஸ். ஃபஸ்ட் நான் ஒரு ரஃப் ஸ்கெட்ச் போட்டேன் கைஸ். அதில் வந்து பேர்டு, அப்புறம் ட்ரீ, அப்புறம் லீவ்ஸ் இருக்கிற மாதிரி நான் ரஃப் ஸ்கெட்ச் போட்டுக்கிறேன். இந்த ரஃப் ஸ்கெட்சை வந்து நான் வந்து ஃப்ரீ ஹேண்டாக தான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்கேல் மெத்தடும் யூஸ் பண்ணல. ஃபஸ்ட் நான் வந்து ரஃப் ஸ்கெட்ச் முடிச்சிட்டேன். ஸோ நம்ம நியூ லேயர் க்ரியேட் பண்ணி அதில் வந்து கலர் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ ஃபில் பண்ணுறதுக்கு நான் வந்து கிரேடியன்ட் டூல் யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் வெவ்வேறு கலர் யூஸ் பண்ணி கிரேடியன்ட் ஃபில் பண்ணிட்டேன். அடுத்து ப்ரஷ் டூல் யூஸ் பண்ணி நான் ஒவ்வொரு இடத்துலையும் டார்க்கர் வேல்யூ இருக்க இடத்துல டார்க்கர் வேல்யூ, லைட் வேல்யூ இருக்க இடத்துல லைட் வேல்யூ கலர் கொடுத்து நான் கலர் பண்ணிக்கிறேன். ஃபைனல் அவுட்புட் நமக்கு கிளியராக கிடைக்கணும். ஸோ ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், போக போக தான் பெட்டர் வேல்யூ கிடைக்கும். ஸோ வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரீ ஹேண்ட் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் நிறைய அந்த மாதிரி வீடியோஸ், டுட்டோரியல் வீடியோஸ் நான் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை பற்றி நீங்களும் ட்ராயிங்ஸ் பழகிக்கோங்க. விருப்பம் இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ட்ராயிங்ஸை பற்றி அதை தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நான் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறேன். இந்த ட்ராயிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. அதை தான் நீங்கள் இப்போ டைம் லேப்ஸில் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ எப்படி இருக்குது அண்ட் ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட் தான் என்னை என்கரேஜ் பண்ணும். ஸோ கமெண்ட் லீவ் பண்ணுங்கள் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா, ட்ராயிங்கில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye guys.